மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தமிழ்நாட்டில் ஜனநாயக உரிமை மறுக்கப்படுகிறதா?
இந்த மற்ற சம்பவங்களை எப்படி வேணா அரசியலா கூட பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகள் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட முயற்சிக்கிறார்கள், கோரிக்கைகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அப்படிங்கிற போது அவர்களையும் கைது செய்து அழைத்து செல்வது என்பது எந்த அளவுக்கு சரியான போக்காக இருக்கும்னு தெரியல. இதே மாதிரி கடந்த ஆண்டு நினைக்கிறேன், இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பார்வையற்றோர் வந்து போராட்டம் நடத்தினார்கள். அவர்கள் மீதும் ஆஹ் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதெல்லாம் வருந்தத்தக்க விஷயம். மற்றவர்கள்லாம் அரசியல் காரணமாக இருக்கலாம், அவர்கள்லாம் அது பிற விஷயங்கள்ல போராடுகிறவர்கள் கூட நியாயமா தான் போராடணும். உதாரணத்துக்கு ஆஹ் கொரோனா காலத்துல பணியாற்றிய, களப்பணியாற்றி உயிரை துச்சமாக மதித்து பணியாற்றிய மருத்துவர்கள், மருத்துவர் செவிலியர்கள், துணை மருத்துவர்கள் போன்றவர்களுக்கு அவர்கள்லாம் கோரிக்கைகள்லாம் அப்படியே நிறைவேற்றப்படாம இருக்கு. இதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வரும்போது கொண்டு வந்த வருவதற்கு முன்பு அளித்த வாக்குறுதிகள் தான். அதெல்லாம் நிறைவேற்றாம இருக்கும்போது இப்படி மாற்றுத்திறனாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பது வருத்தத்துக்குரியது, வே வேதனைக்குரியது.
சட்டப்பேரவையிலே எதிர்க்கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கார். நாங்கள் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு அளிக்கப்படவில்லை, எங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற முடியவில்லைன்னு சொல்லியிருக்கார்.
எதிர்கட்சி தலைவர் வட எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே டாஸ்மாக் போன்ற பிரச்சனைகள், அதிமுக்கியம் வாய்ந்த பிரச்சனைகளை சட்டப்பேரவையில் எழுப்ப முயன்றார். கடந்த ஆண்டு கூட கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளசாராய சோகமான சம்பவம், அதுல உயிரிழந்தோர் பற்றிய பிரச்சனைகள் கொண்டு வந்தார். போதைப் பொருள் தொடர்பாக பலமுறை அவர்கள் பிரச்சனை எழுப்பியிருக்கிறார். இதெல்லாம் விவாதித்தாதான் அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு அவர்கள் கவனத்துக்கு சென்று உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வழி வழி ஏற்படும். எதிர்கட்சிகளோ ஆளுங்கட்சிகளோ புதிய யோசனைகளை சொல்லி எப்படியெல்லாம் தடுக்கலாம் அப்படின்னு வழிமுறை சொல்றதுக்கு இது ஒரு இந்த மாதிரியான விவாதம் வந்து கை கொடுக்கும். அது ஏன் அனுமதிக்காம இருக்காங்கன்னு இதெல்லாம் வந்து வருக்க வருத்தத்துக்குரிய அரசியல் விஷயங்கள்ல எப்படி வேணா இருக்கலாம். இதெல்லாம் பொதுமக்கள் பிரச்சனை, மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை. நாளுக்கு நாள் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு வருகிறது, போதைப் பொருள் அதிகரிப்பதாக நாலு தினமொரு தினம் ஒரு குறைந்தபட்சம் நாலைந்து செய்திகள் வருகின்றன. இதெல்லாம் வருத்த வருத்தத்துக்குரிய இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் எழுப்பி சட்டப்பேரவையில விவாதித்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு தேவையான யோசனைகளை எதிர்கட்சிகள் தர வேண்டும் என்று கூட கேள்வி எழுப்பலாம். பிரச்சனை எழுப்புறது நல்லதுதான். இது மாதிரி விஷயங்கள்ல அக்கறை செலுத்தணும், அது மிக நல்லது. செலுத்தாமல் இருப்பது வருத்தத்துக்குரியது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தமிழ்நாடு அரசு அல்லது முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முன்மாதிரி ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் பொறுத்த வரைக்கும் ஜனநாயக உரிமை மறுக்கப்படுகிறது, எதிர்ப்பு குரல் நசுக்கப்படுதுன்னு சொல்றாங்க. ரெண்டுல எது சரி, உங்கள் பார்வை என்ன?
சில தகவல், சில நிகழ்வுகளை நம்ம வந்து திரும்பி பார்த்தாலே இது வந்து ஜனநாயக ஆட்சியா அல்லது ஜனநாயக விரோத செயல்பாடுகளா அப்படின்னு தெரியும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் இங்கே நம்ம வந்து சமூகத்தில் சம அளவிற்கு நாம் அவர்களுக்கு ஒத்துழைப்பும் அன்பும் செலுத்த வேண்டிய ஒருவர்கள். அவர்களை நடத்துகிற விதமும், அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் போராடும் போது அவர்களை நடத்துகிற விதமும் எல்லாவற்றையும் விட ஒண்ணும் இல்லை. ஒரு கோவில்ல வந்து தமிழில் வழிபாடு செய்யணும், குடமுழுக்கு செய்யணும்னு மருதமலையில் கேட்கிறாங்க. அவர்களை வந்து ஆஹ் தரதரன்னு அடித்து இழுத்துட்டு போய் காற்று புக முடியாத அளவுக்கு அடைத்து வைக்கிறார்கள் காவல்துறையினர். வடலூர்ல வள்ளலார் இடத்துல நீங்க வந்து உள்ள க பெருவெளிக்குள்ள நீங்க கட்ட வேண்டாம், வெளியே எங்காவது கட்டிக்கங்க என்ற ஒரு நியாயமான கோரிக்கை வைக்கக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட ஆஹ் நூற்றி எண்பது பேர்ல அதுல பெண்கள் உட்பட பிணையில் வெளிவர முடியாத வழக்குகள் போடப்படுது. ஆக பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என்று எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காமல் அனைவரையும் அந்த ஆஹ் அடக்குமுறை கொண்டு அடக்குவது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி ஜனநாயக ஆதரவான செயல்பாடுகளா இருக்க முடியும்? இது இதுவரையிலும் இது வந்து இது போன்ற நிகழ்வுகள் வந்து அவ்வப்பொழுது நடப்பதெல்லாம், நடக்கும் போதெல்லாம், உலகளவில் நடக்கும் போதெல்லாம் அப்புறம் அரசாங்கங்கள் விழித்துக் கொள்ளும், அவர்கள் அதற்கான தவறை மீண்டும் செய்யாம முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அதற்கான எந்த அறிகுறியுமே இங்க இல்லைங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஆஹ் ஒரு விமர்சன கருத்துக்களை முன்வைத்து வைத்து விட முடியாது, இல்ல போராட்டம் நடத்த முடியாது. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க போராட்டம் நடத்தாத அளவுக்கு நீங்க ஆட்சியை அமைச்சிருந்தா பரவாயில்லையே, எதுக்கு மக்கள் போராடுறான், எதுக்கு சாலைக்கு வர்றான், மனு கொடுக்குறான், கோரிக்கை கொடுக்குறான், கோரிக்கை வந்து கேட்கறது இல்ல, செவிசாய்க்கிறது இல்லைனால சாலைக்கு வந்து போராட வேண்டியதா இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு அவர்களை வைத்திருப்பது யார்? அரசாங்கங்கள் தானே, அரசு தானே குறிப்பா. ஆக இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா அரசுதான். ஆனால் இதெல்லாம் வந்து முதலமைச்சரின் பார்வைக்கு போகுதானே தெரியல. ஏன்னா செய்திகள்ல வரக்கூடியது எத்தனை போகுதுன்னு நமக்கு தெரியாததா இருக்கு அப்படிங்கிறதான் கவலைக்குரிய ஒன்றை நம்ம பார்க்கிறோம். நம்ம
திரு விஸ்வா, இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்குறோம், கோரிக்கைகளை குறித்து பேச்சுவார்த்தை நாங்கள் நடத்துகிறோம் த தொழிற்சங்கங்களோடு இல்லை அமைப்புகளோடு, ஆனால் நிறைவேற்ற முடியாத சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க, நிதி நெருக்கடியெல்லாம் காரணமாக இருக்கிறத புரிஞ்சிக்காமல் சொல்கிறாங்க, ஆனால் போராட்டங்களை நாங்கள் நசுக்குவதாக மிகைப்படுத்துகிறாங்க எதிர்க்கட்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்க போராட்டத்தை அடக்குவதாக மிகைப்படுத்த இன்னும் கூட சொல்றேங்க, பல இடங்கள்ல நீங்க வந்து எந்த ஒரு போராட்டத்துக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கும் அனுமதி கொடுப்பது கிடையாது. இவர்கள் வெளியில சொல்றது ஒண்ணு, நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று. நீங்கள் இது இன்னும் சொல்றேன், ஏன் இந்த வடலூர் இதை சொல்றேன்னா, ஆன்மீகம் தொடர்பானவற்றுக்கே இவங்க வந்து அனுமதி கொடுக்கறது கிடையாது. இன்னைக்கு வந்து நீங்க ஒரு ஒரு கோவில் தொடர்பானது, ஆன்மீகம் தொடர்பானது, இது வந்து உலகத்திலேயே ஒரு மென்மையான ஒன்று. இதற்கே அவர்கள் வந்து அனுமதி கொடுக்கறது இல்லை. இந்த இடங்கள்ல எந்த ஒரு கோரிக்கை வலியுறுத்தி நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்றாங்க. இதெல்லாம் ஒரு கண்துடைப்பா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க நிறைவேற்ற முடியாதவற்றை யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து புரிந்து கொள்ள முடியாத மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் கிடையாது. நம்ம கேட்கிறோம், நிறைவேற்ற முடியாதுன்னா அப்ப எப்படி பத்து லட்சம் கோடி கடனாச்சு?
நீங்கள் ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடுன்றாங்க டாஸ்மாக் உள்ளிட்ட நிறுவனங்கள்ல. இந்த பக்கம் வந்து கூடுதலாக நான்கு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடிக்கு இப்ப கடனாய் கடனாளி ஆக்க ஆக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. அப்புறம் நிறைவேற்ற முடியாததுன்னா என்ன பிரச்சனை? நீங்க இந்த பொருளாதார வல்லுநர்கள் சொல்றது என்னன்னா, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு வந்து நமக்கு வந்து ஊதியமாகவும் ஊதியமாகவும் ஓய்வூதியமாக தான் போகுது. அப்படி அது இயற்கை போய் தான் ஆகணும். நீங்க அரசு எந்திரத்தை அரசு பணியாளர்கள் இல்லாம நம்ம எப்படி ஒரு நாட்டை நடத்த முடியும்? ஆக அவர்களுக்கான அந்த ஊதியம் என்பது நம்ம கொடுத்துதான் ஆகணும். இன்னும் வருங்காலத்தில் அது அதிகமாகும் போது இன்னும் கூடுதலா நிதி கொடுக்க வேண்டியது இருக்கும். மாறாக இவர்கள் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் பணத்திட்டங்கள், இலவச திட்டங்கள் போன்ற பல விரயமான செலவுகளை பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து குறிப்பாக வேண்டப்பட்டவர்களுக்கு போய் அந்த பணம் சேராம ஆஹ் ஏற்கனவே வசதியோடு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் போய் சேருது. இது கிட்டத்தட்ட நீங்க என்ன சொன்னா பனிரெண்டு விழுக்காடு மட்டும்தான் முதலீட்டுக்கான பணமாக தமிழ்நாடு அரசிடம் மிஞ்சுகிறது. ஒரு நூறு ரூபாய் இல்ல பன்னிரெண்டு ரூபாய் தான் மிஞ்சுகிறது, மீதி எல்லாமே செலவா தான் போயிட்டு இருக்குன்றாங்க. அப்படி அந்த பொருளாதாரம் வல்லுநர்கள் சொல்வதை கேட்டு அதை வந்து சரிப்படுத்தினா நீங்க வந்து நிதி ஆதாரத்தை பெருக்க முடியும். வருவாய்க்கு என்ன வழி? தமிழ்நாடு அரசிடம் வருவாய்க்கு என்ன வழி இருக்கிறது? ஆனால் செலவு மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க, கடனை வாங்கி பண்ணிட்டு இருக்காங்கிறத இப்ப நடைமுறையா இருக்கு. எனவே அவர்கள் சொல்லக்கூடிய நிறைவேற்ற முடியாத திட்டங்கள் அப்படின்னு உங்க சொல்றது, நிதி நெருக்கடி இருக்கிற சொல்றத, நிதி நெருக்கடி ஏற்படுத்தினது யாரு? அரசு தானே. நீங்க இதை வந்து ஒழுங்குபடுத்தணும். எவ்வளவு வருவாய் வருது, எவ்வளவு செலவு செய்யறோம், எதற்காக நீங்கள் இவ்வளவு இலவசமாக கவர்ச்சிகரமான திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தணும்? உங்ககிட்ட நிதி இல்லைல்ல. உழைத்து உழைத்து வந்து அதற்காக ஓதி ஊதியமும் உழைத்தவர்கள் ஓய்வூதியம் கேட்கிறாங்க, அதுக்கு வந்து கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. ஆனால் நாங்க வந்து வாக்குகளை வாங்குவதற்காக இலவசமாக பணமும் உதவித்தொகைகளும் கொடுக்கிறோம் அப்படின்னா அப்புறம் எதுல இருந்து கொடுக்க முடியும்? வருமானத்தை தானே கொடுக்க முடியும். வருமானமே இல்லாத போது கடன் வாங்கி கொடுக்குறாங்க. இது நிதி நிதி நெருக்கடின்னு சொல்ல முடியாது. இது இது தவறான நிதி மேலாண்மை அப்படின்னு தான் பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.